நீங்க இல்லாம இது முழுமையடையாது விஜய் அப்படின்னு நடிகர் vishal தெரிவித்திருக்கிறார். கடந்த சில ஆண்டுகளாகவே நடிகர் சங்கம் கட்டுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தற்போது நடிகர் சங்க தலைவராக nasar, பொதுச் செயலாளராக vishal, பொருளாளராக karthick செயல்பட்டு வருகிறார். போதுமான நிதி இல்லாத காரணத்தினால் நடிகர் சங்க கட்டுமான பணிகள் தொடர்ந்து தள்ளி போய் கொண்டே இருக்கிறது. இதனை அடுத்து நடிகர் சங்கம் கட்டுவதற்காக நாற்பது கோடி ரூபாய் வங்கியின் கடனாக பெற பொதுக்கூட்டத்தில் தீர்மானம் செய்யப்பட்டது. மேலும் கலை நிகழ்ச்சிகள் நடத்தவும் தீர்மானம் எடுக்கப்பட்டது. அத்தோடு நடிகர்கள் karthick, surya, vishal ஆகியோர் சங்க கட்டிடம் கட்டுவதற்காக நிதி உதவி அளித்தார்கள். அதே போல கடந்த சில தினங்களுக்கு முன்பாக நடிகர் சங்கம் கட்டுவதற்காக நடிகர் kamalhassan உம் ஒரு கோடி ரூபாய் நிதியாக வழங்கினார். அதே போல அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் நடிகர் சங்க கட்டிட பணிகளுக்காக ஒரு கோடி ரூபாய் வழங்கினார். இந்த நிலையில நடிகர் சங்க கட்டிடத்திற்காக நடிகர் விஜயும் ஒரு கோடி ரூபாய் வழங்கியதாக அறிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக நடிகர் சங்கம் சார்பாக வெளியிட்ட அறிக்கையில தென்னிந்திய நடிகர் சங்க கட்டிட பணிகளை தொடர ஏதுவாக நடிகர் விஜய் நடிகர் சங்கத்துக்கு வளர்ச்சி நிதியாக தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து ரூபாய் ஒரு கோடியை நன்கொடையாக வழங்கியிருக்கிறார். அவருக்கு தென்னிந்திய நடிகர் சங்கம் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது என குறிப்பிட்டிருந்தது. இந்த நிலையில நடிகர் சங்க பொதுச் செயலாளர் vishal விஜய்க்கு நன்றி தெரிவித்து தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்துல பதிவு ஒன்றை பகிர்ந்திருக்கிறார். அதில் thank you என்பது இரண்டு வார்த்தைகள் மட்டுமே, ஆனால் ஒருவர் தன்னுடைய இதயபூர்வமான மனதோடு உதவும் வேளையில் வெளிப்படுத்தும் அர்த்தங்கள் அதிகம். என்னுடைய விருப்பத்துக்கு உரிய நடிகரான விஜய் சகோதரர் நடிகர் சங்க கட்டிட பணிகளுக்காக ஒரு கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார். இதற்கு நன்றி. God bless you Vijay. விஜயின் சப்போர்ட் இல்லாம இந்த சங்க கட்டிடம் முழுமை அடையாது என்பது எங்களுக்கு தெரியும். இந்த கட்டிட பணிகள் நிறைவடைய விஜய் அளித்துள்ள நிதியுதவி எங்களுக்கு பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கு. உங்களின் ஸ்டைலில் சொல்ல வேண்டுமென்றால் நன்றி நண்பா. இவ்வாறு தன்னுடைய பதிவில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நீங்க இல்லாம இது முழுமை அடையாது விஜய் அப்படின்னு நடிகர் vishal தெரிவித்திருக்கிறார். கடந்த சில ஆண்டுகளாகவே நடிகர் சங்கம் கட்டுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தற்போது நடிகர் சங்க தலைவராக nasar, பொதுச் செயலாளராக vishal, பொருளாளராக karthick செயல்பட்டு வருகிறார். போதுமான நிதி இல்லாத காரணத்தினால் நடிகர் சங்க கட்டுமான பணிகள் தொடர்ந்து தள்ளி போய் கொண்டே இருக்கிறது. இதனை அடுத்து நடிகர் சங்கம் கட்டுவதற்காக நாற்பது கோடி ரூபாய் வங்கியின் கடனாக பெற பொதுக்கூட்டத்தில் தீர்மானம் செய்யப்பட்டது. மேலும் கலை நிகழ்ச்சிகள் நடத்தவும் தீர்மானம் எடுக்கப்பட்டது. அத்தோடு நடிகர்கள் karthick, surya, vishal ஆகியோர் சங்க கட்டிடம் கட்டுவதற்காக நிதி உதவி அளித்தார்கள். அதே போல கடந்த சில தினங்களுக்கு முன்பாக நடிகர் சங்கம் கட்டுவதற்காக நடிகர் kamalhassan உம் ஒரு கோடி ரூபாய் நிதியாக வழங்கினார். அதே போல அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் நடிகர் சங்க கட்டிட பணிகளுக்காக ஒரு கோடி ரூபாய் வழங்கினார். இந்த நிலையில நடிகர் சங்க கட்டிடத்திற்காக நடிகர் விஜயும் ஒரு கோடி ரூபாய் வழங்கியதாக அறிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக நடிகர் சங்கம் சார்பாக வெளியிட்ட அறிக்கையில தென்னிந்திய நடிகர் சங்க கட்டிட பணிகளை தொடர ஏதுவாக நடிகர் விஜய் நடிகர் சங்கத்துக்கு வளர்ச்சி நிதியாக தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து ரூபாய் ஒரு கோடியை நன்கொடையாக வழங்கியிருக்கிறார்.
அவருக்கு தென்னிந்திய நடிகர் சங்கம் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது என குறிப்பிட்டிருந்தது. இந்த நிலையில நடிகர் சங்க பொதுச் செயலாளர் vishal விஜய்க்கு நன்றி தெரிவித்து தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்துல பதிவு ஒன்றை பகிர்ந்திருக்கிறார். அதில் thank you என்பது இரண்டு வார்த்தைகள் மட்டுமே, ஆனால் ஒருவர் தன்னுடைய இதயபூர்வமான மனதோடு உதவும் வேளையில் வெளிப்படுத்தும் அர்த்தங்கள் அதிகம். என்னுடைய விருப்பத்துக்கு உரிய நடிகரான விஜய் சகோதரர் நடிகர் சங்க கட்டிட பணிகளுக்காக ஒரு கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார். இதற்கு நன்றி. God bless you Vijay. விஜயின் சப்போர்ட் இல்லாம இந்த சங்க கட்டிடம் முழுமை அடையாது என்பது எங்களுக்கு தெரியும். இந்த கட்டிட பணிகள் நிறைவடைய விஜய் அளித்துள்ள நிதியுதவி எங்களுக்கு பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கு. உங்களின் ஸ்டைலில் சொல்ல வேண்டுமென்றால் நன்றி நண்பா. இவ்வாறு தன்னுடைய பதிவில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.